ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி உங்களுக்கு தெரியுமால என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரிசி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எங்கே நடைபெற்றது அப்படிங்கிற தகவல் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய அரிசி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது அரிசி மாநாடு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற்றிருக்கு. ஸோ இது எங்கே நடைபெற்றிருக்குன்னா, ஒடிசாவின் கட்டாக் நகரில் உள்ள தேசிய அரிசி ஆராய்ச்சி நிறுவனத்தில் தான் இந்த இந்திய அரிசி மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடைபெற்றிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டிற்கான இந்த மாநாட்டின் கருத்துரு, அதாவது தீம் என்னன்னு பார்த்தீங்க, நெல் ஆராய்ச்சியை மாற்றி அமைத்தல். நெல் ஆராய்ச்சியை மாற்றி அமைத்தல் அப்படிங்கிறது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான இந்திய அரிசி மாநாட்டின் கருத்துரு, சரிங்களா? தீம் வந்து தான் சொல்லியிருக்காங்க. உலகளாவிய உணவு நெருக்கடி மற்றும் நெல் பயிர்களின் உற்பத்தி மற்றும் விளைச்சலை அதிகரிக்க உதவும் சமீபத்திய அறிவியல் முன்னேற்றங்கள் ஆகியவை குறித்து இந்த மாநாட்டில் கலந்து ஆலோசிக்கப்பட்டதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கு முன்னர் இந்த மாநாட்டின் முதல் பதிப்பு வந்து எப்போ நடைபெற்றதுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு மெய்நிகர் முறையில் நடைபெற்றது. மெய்நிகர்னா உங்களுக்கு வந்து வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக நடைபெற்றிருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் பதிப்பு வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல மெய்நிகர் முறையில் நடைபெற்றிருக்கு. ரெண்டாவது மாநாடு வந்து எப்போ நடைபெற்றிருக்குன்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒடிசாவில் உள்ள கட்டாக் நகரில் உள்ள தேசிய அரிசி ஆராய்ச்சி நிறுவனத்தில் நடைபெற்றிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான கருத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நெல் ஆராய்ச்சியை மாற்றி அமைத்தல். இதில் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு விஷயம், தேசிய அரிசி ஆராய்ச்சி நிறுவனம் எங்கே இருக்குன்னா, ஒடிசா மாநிலத்தில் உள்ள கட்டாக் நகரில் இருக்குது. இங்கே தான் செகண்ட் இந்திய அரிசி மாநாடு நடைபெற்றிருக்கு. Okay friends, thank you.